வணக்கம் ப்ரோ.
வணக்கம் நந்தா.
பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் நேரடியாக போயிட்டு மக்கள் கருத்தெல்லாம் கேட்டு வந்தோம். இப்போ அந்த தொகுதியில் என்ன நடக்குது, இப்போ அங்கே வந்து நிலவரம் என்னவா இருக்குங்கிறது நம்ம ஒரு அனலைஸ்க்கு வர முடிஞ்சது இல்லையா? இப்போ உங்களுக்கு என்ன ஃபீல் ஆச்சு? ஃபஸ்ட்டு பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதி யார் பக்கம் இருப்பதா நினைக்கிறீங்க
இல்லை, இப்போ ஐஜேகேல இருந்த அவரோட பாரிவேந்தர் அவர் தொடர்ச்சியாக அங்கே திருப்பி நிற்கிறார் இல்லையா? அவர் அவருக்கான அந்த ஆதரவுன்றது இருக்குது, ஒரு சமூகம் சார்ந்த ஒரு ஆதரவும் இருக்குது. அவர் பேஸே அங்கே தான்றதுனால அவருக்கு அந்த அந்த ஆதரவுன்றது இருக்குது. இப்போ அதிமுக திமுக இல்லைனாலும் அவருக்கான சொந்த செல்வாக்கில் அவர் மீண்டும் வந்து ஒரு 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 நல்ல ப்ளே பண்ணுறாரு அப்படின்றத பார்க்க முடியுது அங்கே.
நீங்கள்? அந்த ம் இப்போ நீங்கள் யாருக்கு ஆதரவுங்கிறத விட யாருக்கு எதிர்ப்புங்கும்போது இங்கே எதனால் எதிர்ப்பு? நான் எடுத்த வரைக்கும் பார்த்த வரைக்கும் திமுகவுக்கு ஒரு எதிர்ப்பு காரணம், அந்த ஆயிரம் ரூபாயை மக்கள் வந்து கையில் நிறைய பேர் எடுத்திருக்காங்க. நாங்கள் விவசாயி தான், எங்களுக்கு வரல, எனக்கு ஏன் வரலன்ட்டு பல பெண்மணிகள் வந்து கோவத்தோட கேட்டாங்க. அதெல்லாம் என்னால் பார்க்க முடிஞ்சது. இப்போ அந்த அந்த ஆயிரம் ரூபாய் அந்த இருக்கு இல்லையா, அந்த சர்ச்சை வந்து திமுகவுக்கு இந்த தேர்தலில் ஏதோ ஒரு இடத்துல நெகட்டிவாக எதிரொலிக்க போகுதுங்கிறது தான் இந்த இதுவுமே காட்டுச்சுன்னு நினைக்கிறேன். நீங்கள் பார்த்தீங்களா?
இல்லை, அது அவங்க கட்சி தலைவர்கள் போகும்போதே கேட்டதை நம்ம பார்த்தோம் இல்லையா? குறிப்பிட்டு இப்போ உதயநிதி அவர்கள் போகும்போதே நிலவரம் என்னன்னா, இவங்க சொல்லியிருக்கக்கூடிய அந்த ஒரு லட்சத்தி பதினாலாயிரம்ன்றது அது சரியான பயனாளிகளுக்கு போய் சேர்ந்துருக்கான்றது அங்கே தான் ஒரு கேள்விக்குறி வருது. சில இடங்கள் பல இடங்களில் இப்போ நீங்கள் நம்ம பார்க்கும்போதே சொன்னாங்க, பணக்காரங்கிட்ட கூட இருங்க, கார் வச்சிருக்கவங்களுக்கு கூட அந்த ஆயிரம் ரூபா போகுதுங்க, ஆனால் உண்மையான ஏழைகளுக்கு போகல அப்படின்னு. அந்த இம்ப்ளிமெண்டேஷன் கீழே நடந்ததில் நிறைய குளறுபடிகள் இருக்கிறத பார்க்குறோம். அதாவது பயனாளி எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்கிற வருத்தத்தை விட பக்கத்தில் இருக்க பணக்காரங்களுக்கெல்லாம் கூட கிடைச்சிருக்கு, எங்களுக்கு ஏன் விட்டீங்க அப்படின்ற அந்த கோபம் இருக்குது. அது இந்த தொகுதியிலையும் பார்க்குற பரவாயில்ல, நம்ம மைக் போ போட்டு ம்
இந்த ஆயிரம் ரூபாய் பிரச்சனை வந்து திமுகவுக்கு ஒரு டிராபேக்காக அமைய போகுது அங்கே.
நம்ம எப்போது ரெண்டாவது வந்து ஒரு அருண் நேரு அந்த தொகுதி இல்லைன்றதும் அவங்களுக்கு அந்த மக்கள் கிட்ட ஒரு ஒரு இது இருக்குது.
ஆமாம்,
அண்ட் பக்கத்து தொகுதியாக இருந்தாலும் பக்கத்து அவர் திருச்சியை சார்ந்தவர், திருச்சியை சார்ந்தவர் கொண்டு வந்து நிறுத்துறாங்க. என்னன்னா அவருக்கு ஒரு வலிமை என்னன்னா அவங்க அப்பா கே என் நேரு இருக்கிறதுனால அவங்க கொண்டு வந்து நிறுத்துறாங்க. பட் அதையும் கூட வாரிசு அரசியல்னு சொல்லி இவங்க தரப்புல இருந்து எடுத்து போகிறாங்க. வாரிசு அரசியல் தான் கே என் நேருவே ஒரு வாரிசாக தான் இங்கே கொண்டு வந்து நிறுத்துறாங்க அப்படின்றது அது ஒரு பலமாக அவருக்கு பாரிவேந்தருக்கு இருக்குது. மற்றபடி அவர் ஏற்கனவே செஞ்சிருக்க வேலைகள் இருக்கு இல்லையா, அவர் தொடர்ச்சியாக நம்ம திரும்ப நிற்க போகிறோம் அப்படின்றத எதிர்பார்த்து அவர் நிறையா செஞ்சிருக்கிறார்.
அந்த
அவர் அரசியலுக்காக மட்டும் செஞ்சாரா இல்லை அவர் தொடர்ச்சியாக அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய நீங்கள் மருத்துவமனைகளுக்கெல்லாம் நிறைய பேருக்கு வந்து அவங்க திருச்சியில் இருக்க மருத்துவமனைக்கு இவர் நிறைய கொண்டு போய் இலவச மருத்துவம்லாம் பார்த்து விட்டுருக்காரு, நிறைய பேருக்கு பண்ணியிருக்கிறாரு. அந்த அந்த அந்தோடைய தாக்கம் அங்கே நம்ம பார்க்குறது மாதிரியான சங்கதி இருக்கு.
நான் அங்கே அந்த எடுத்தப்போ கூட சொன்னாங்க, எங்கள் ஊர்லேயே ஒரு பத்து பேரை வந்து மேலே காலேஜுக்கு படிக்க வச்சுருக்காங்க அப்படின்னு.
ம் ம்
அதான் அந்த அந்த ஆயிரத்தி இரநூறு பேர் கிட்டத்தட்ட உயர்கல்வி ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. நூற்றி இருபது கோடி ரூபாய் கிட்டத்தட்ட அதுக்காக ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க சொன்னாங்க இல்லையா?
ஆ
அந்த திட்டங்களை தாண்டி ரெண்டு அவங்க பெரிதும் எதிர்பார்க்குறது பெரம்பலூர் ஒரு பிரதான பிரச்சனையாக இருக்குது. அந்த ரயில்வே திட்டத்தை தான் மக்கள் எதிர்பார்த்து காத்திருக்காங்க. அரியலூர், பெரம்பலூர், துறையூர், நாமக்கல் வழியாக அந்த ரயில்வே திட்டத்தை வந்து, ஆனால் அதற்கான இனிஷியேட் பண்ணி ஒரு நேரடியாக பிரதமர் மோடியிடம் கொடுத்து அதற்கப்புறம் பண்ணி கடந்த ஜூலை இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து இந்த வாரியம் அமைச்சிட்டாங்க போல இருக்கே.
அந்த இதெல்லாம் பண்ணுறதுக்கு.
ஆ
அப்போ அதை ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக எடுத்து அவங்க மேற்கொண்டு பிரச்சாரம் பண்ணுறாங்க. நான் சொன்னதுபடியே ரயில்வே திட்டம் வருங்கிற மாதிரி பிரச்சாரம் பண்ணுறாங்க. அது கை கொடுக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, பெரம்பலூர் மக்களோட நீண்ட நாள் எதிர்பார்ப்பு. இப்போ இவர் வந்து இந்த அஞ்சு ஆண்டுகளில் வந்ததெல்லாம் கிடையாது. அது ரொம்ப நாள் நீண்ட நாளாக பெரம்பலூர் வழியாக அந்த அரியலூர்லேருந்து பெரம்பலூரை கனெக்ட் பண்ணி துறையூர் நாமக்கல்ல கொண்டு அந்த அந்த லைன் வரணுன்றது நீண்ட நாள் இது. அதை வந்து இவர் இனிஷியேட் எடுத்து இப்போதைக்கு அது வர்ற ஸ்டேஜில் இருக்குது. இந்த அனௌன்ஸ்மெண்ட் மட்டும்தான். அதுவும் கூட அவர் மோடி வரும்பொழுது சொன்னால் இவருக்கு ரொம்ப பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கும் அப்படின்ற மாதிரி அந்த திட்டத்தை இந்த முறை கொண்டு வந்துருவாருன்னு ஒரு பெரிய லெவலில் நம்பிக்கை இருக்குது. கொண்டு வந்து ஆல்ரெடி அதுக்கான இந்த பூர்வாங்க பணிகள்லாம் முடிஞ்சிருச்சு. அனௌன்ஸ்மெண்ட் வந்து மற்றபடி அந்த வேலைகள்லாம் ஆரம்பிக்கப்பட வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அதையும் உங்கள் மக்கள்கிட்ட இப்போ தான் எடுத்துகிட்டு போகிறாங்க. எடுத்துகிட்டு போய் சொல்கிறாங்க, பாருங்கள் இந்த திட்டத்தை நாங்கள் வந்து கொண்டு வந்து கொண்டு வருவதற்கான எல்லா முயற்சியும் வந்துச்சு. கூடிய விரைவில் அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட்டை அவங்களே வந்து மத்திய அரசுலேருந்து அவங்களே சொல்ல போகிறாங்க அப்படின்ற மாதிரியான சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அந்த திட்டமும் வந்துடும் நினைக்கிறோம். அப்புறம் அந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் நிறைய இடங்கள்ல அந்த தண்ணீர் பிரச்சனை இருக்கிறத பார்க்க முடியும். ஏன்னா மலைகளை ஒட்டி இருக்கிறதுனால சில இடங்கள்ல வந்து அந்த சரியான அந்த சின்ன சின்ன பாறைகள் இதெல்லாம் இருக்கிற ஏரியா அது நம்ம பார்த்துருப்போம், சிறு சிறு மலைகள் அந்த மாதிரி நிறைய இடங்களுக்கு உள்ளுக்குள்ளே வந்து அந்த தண்ணி வசதி இல்லாத கிராமங்களுக்கு அந்த நீர்த்தேக்க தொட்டிகள் அமைச்சு கொடுக்குறதுல இது அவர் தனிப்பட்ட முறையில் செய்கிறார்.
ஆ ஆமாம்.
ஆனால் இது எம்பி
ஏங்க அவர் அந்த தனிப்பட்ட முறையிலேயே பல தொண்டு நிறுவனத்துலேருந்து வந்த பணத்தை வச்சு நிறைய பண்ணியிருக்காங்க.
ம்
அந்த மேனிஃபெஸ்டோ கூட ஆக்சுவலி நம்ம அதை பார்த்தோம்ல, நம்ம கடந்த வீடியோவில் கூட நான் சுட்டி காட்டியிருந்தேன். அதுலேயுமே நிறைய அந்த மேம்பாலங்கள்லாம் நிறைய மேம்பாலங்கள் வச்சது, சிறுகனூர் பக்கத்தில் புதிய மேம்பாலம், லால்குடி இந்த தேசிய நெடுஞ்சாலை பணிகளை முடித்து கொடுத்தது, சுரங்கப்பாதைகள் அமைச்சது, அங்கே திருச்சி சென்னை நெடுஞ்சாலையில் மேம்பாலம் அமைச்சதுன்னு நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கு. ஐ மீன் இது கூர் அந்த கொரோனா பேரிடர் காலத்தில் வந்து நிறைய உதவிகள் செஞ்சதா நான் நேரடியாக பார்க்கும்போது நிறைய வந்தாங்க, பண்ணாங்க, அவங்க சார்பாக பண்ணாங்க. இவர் அவர் பாரிவேந்தர் வந்தாரா அப்படிங்கிறது என்ன கேள்வியே இல்லை. நான் கேட்ட பொழுது வந்தாங்க, உதவி செஞ்சாங்க, அதெல்லாம் எம்பி சைட்லேருந்து அப்படிங்கிற மாதிரி சிலர் சொன்னாங்க.
ம் நம்ம அந்த சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலை பார்த்தீங்கன்னா இது தாண்ட பெரம்பலூர் தாண்டோன்னா சிறுவாச்சூர் மதுரகாளியம்மன் கோயில்கிட்ட ஒரு மேம்பாலம் வேலை ரொம்ப நாள் நடந்துகிட்டு இருந்துச்சு.
ஆமாம். ஆ ஆ
அதில் விபத்துகள் நடந்துட்டு அது ரொம்ப பனி சுணக்கமாக இருந்தது. ஒரு தடவை என்ன ஆச்சுன்னா ஒரு ஆக்சிடென்ட் பிறகு சாலை மறியல் பண்ணாங்க மக்கள். உடனே இவர் உள்ளே போய் தலையிட்டு அதை இப்போ வேலை முடிஞ்சு இப்போ மேம்பாலம் ஓப்பன் பண்ணிட்டாங்க. அந்த மாதிரி கொஞ்சம் அந்த அந்த கவனம் செலுத்தினது அது மக்கள் மத்தியில் கொஞ்சம் எடுபட்டு இருக்கதா நம்ம பார்க்குறோம்.
ஓகே.
அவங்க அதை அதை எப்படி சொல்கிறது, அந்த ஒரு நம்பிக்கையை பெற்றது ஒரு ஏதாவது ஒரு விஷயமா உடனே வந்து வருவார், அவரே போகிறாரோ இல்லையோ வேலை வந்து டக்குன்னு முடியும் அப்படின்றது மாதிரியான விஷயங்கள் பார்க்குறோம்.
ம் அதான். அப் ஆக மொத்தம் அந்த கல்வி சார்ந்து, உணவு சார்ந்து நிறைய விஷயங்கள், மருத்துவம் சார்ந்து. இப்போ கல்வி சார்ந்துனா ஆல்ரெடி பசங்களுக்கு அந்த இல அந்த நூறு அரசு பள்ளிகளுக்கு பத்து லட்சம் மதிப்பில் கணினி வழங்கினதாக இருக்கட்டும், கொரோனா காலத்தில் பேரிடர் உதவி செஞ்சதாக இருக்கட்டும், உணவு நீங்கள் சொன்ன மாதிரி மேம்பாலங்கள், தண்ணீர் பிரச்சனை நிறைய சரி செஞ்சுருக்காங்க.
ம்
இன்னும் இந்த ரயில்வே திட்டத்தை மீண்டும் இதில் நடைமுறைக்கு வந்துருச்சு அப்படின்னா, டேரெக்டாக வந்துருச்சு அப்படின்னா அது இன்னும் ஒரு பெரிய பாசிட்டிவாக இருக்கும்போது அதோட இனிஷியேட்டிவ் வந்து இங்கே ஒர்க் ஆகும் எலெக்ஷனில் அப்படின்னு நம்புறீங்க?
நிச்சயமா அவங்க அங்கே எதிர்பார்ப்பு வந்து ரெண்டு விஷயத்துல மெயினாக இருக்கு நந்தா. ஒன்று வந்து இந்த ரயில்வே திட்டம், ஓகேங்களா. அது வந்து அந்த பெரம்பலூர் நகராட்சிக்குள்ளே இப்போ நான் அதுக்குள்ளே வந்து ஒரு ரயில்வே இல்லாத ஒரு குறையை அது வந்து தீர்க்கும்ன்றது ஒரு பெரிய நம்பி அவங்களுடைய நீண்ட நாள் எதிர்பார்ப்பு. அதுக்கு ஒரு விஷயம் எடுத்திருக்காரு. ரெண்டாவது விஷயம் இந்த தண்ணீர் பிரச்சனை பெருமளவு அங்கே இருக்கிறதுல அவர் கொஞ்சம் இனிஷியேட் எடுத்துகிட்டு இருக்காரு. இன்னும் கூட அதில் ஃபோக்கஸ் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு இன்னொரு பெரிய வாய்ப்பு அங்கே இருக்குது.
ஆக்சுவலி இதில் அந்த மேனிஃபெஸ்டோ ஒன்று விட்டுருந்தாங்கல்ல, அதில் நிறைய ப பாயிண்ட் இருந்தது. இவ்வளோ பண்ணியிருக்காங்க, அவ்வளோ பண்ணியிருக்காங்க. ஆனால் எனக்கு அதில் குறிப்பாக இன்னொன்று, பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியர்களுடைய கோரிக்கையை வச்சு பெரம்பலூர் மாவட்டத்தில் மொத்தம் பத்து இடத்துல ஆர்ஓ சிஸ்டம், அந்த குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் இருக்கும்ல, ஒரு கோடி ரூபா கிட்டத்தட்ட அப்படி வச்சு அந்த இதில் வச்சு அவங்க அவருடைய அறக்கட்டளையிலேருந்து பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
உடுப்பியம், அன்னமங்கலம், திருவாலந்துறை, நூத்தாப்பூர், பெரிய வடகரை, சாத்தனூர் மற்றும் மேலே நாலு கிராமத்தில் வந்து போட்டிருக்காங்க.
அதான்.
ஸோ அதெல்லாமே வந்து மக்கள் வந்து பயனுள்ளதாக ஏற்றுக்கிறாங்க. ஆர்ஓ சிஸ்டம் வச்சதெல்லாம் அந்த கிராமங்களுக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்குது.
ம்.
ஒரு சிலதை நம்ம பார்க்க முடிஞ்சு நீங்கள் சொன்ன மாதிரி அந்த குடிநீர் பிரச்சனை பிரதானமாக அங்கே இருக்குது.
மாவட்ட அந்த மாவட்டம் முழுவதிலுமே இருக்கு. அதுல இவரால என்ன முடியுமோ தனிப்பட்ட முறையில் அறக்கட்டளை வாயிலாக அந்த விஷயங்களை செஞ்சுட்டு இருக்காங்க. ஓகேங்களா? அவர் அது பெரிய ஒரு கூட்டு குடிநீர் திட்டம் கொண்டு வந்து செயல்படுத்த வேண்டியது இவர் சொந்த முயற்சியில பண்றாரு. ஸோ அந்த இதையும் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணணும்.
அதான் பார்த்தேன், அவங்க வந்து அவங்க பெ- பிரச்சாரமே அவங்களுடைய மேனிஃபெஸ்டோ இருக்கு இல்லையா, அதை கொடுத்து பிரச்சாரம் பண்ணுறாங்க. நாங்கள் உங்கள் தொகுதிக்கு என்ன பண்ணியிருக்கோம், இதெல்லாம் நடைமுறையில் இருக்குங்கிற மாதிரி பிரச்சாரங்கள் பண்ணுறாங்க. இப்போ திமுக அந்த ஆயிரம் ரூபாயில் ஒரு எதிர்ப்பு இருக்குது. அதனால் நேரடியாக நம்ம சென்று பார்க்கும் பொழுது களம் ஈக்குவலாக இருந்தாலும் ஒரு விதத்தில் திமுகவுக்கு இதெல்லாம் ட்ராபேக்காக இருக்குது. இவர் அங்கே ஆல்ரெடி எம்பியாக இருக்கிறதுனால நிறைய செஞ்சுருக்காருங்கும் பொழுது இந்த பாஜகவுக்கு சாதகமான ஒரு சில தொகுதிகள் அப்படிங்கிறதுல இந்த தொகுதி வந்து பெரம்பலூர் வர்றதா நான் நினைக்கிறேன்.
அல்ல, அதிமுக திமுகவுக்கு நிகராக ஒரு சஸ்டைன் பண்ணி அந்த தொகுதியில் அவர் நிற்கிறாரு.
ஆ ஒரு சில தொகுதிகளில் ஒரு அந்த ஒரு காம்படேட் இருக்கு இல்லையா, அந்த தொகுதியை பாரிவேந்தர் நிற்கிற பெரம்பலூர் தொகுதியை பார்க்கலாம்னு நினைக்கிறேன். எது எப்படியோ தேர்தல் காலம் வந்துருச்சு, பார்ப்போம், ஒரு இதில் தெரியும்னு நினைக்கிறேன். நன்றி.
நன்றி நன்றி.